வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், நாமக்கல் ஜிகேஹெச் இது புதிய ஹாஸ்பிட்டல். அதாவது வந்து புதுசாக கட்டின ஹாஸ்பிட்டல் இது. ஓபி ஓபி இடம் பாருங்கள், எவ்வளோ விரிச்சோடி கிடக்குது பாருங்கள். மணி என்ன ஆகுது? மணி வந்து ஒம்பது பத்து ஆயிடுச்சு. எவ்வளோ விரிச்சோடி கிடக்குது பாருங்கள், ஒரு ஆள் கிடையாது. அதாவது வந்து இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருக்குதுங்க. அதனால் மக்கள் வந்து யாரும் சரியாக வர்றதில்ல. வெளியெல்லாம் காட்டுறேன் பாருங்க, கூட்டமே இல்லை, ஜனங்களே இல்லை. எதுக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டல்னு ஒன்றுமே தெரியல. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டல். இன்னும் அவுட்டில் போய் காட்டுறேன் பாருங்கள். அப்பப்போ பஸ்ஸு மட்டும் வந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தாக்கா இருபதாயிரம் பேஷண்ட்டு, இருபத்தஞ்சாயிரம் பேஷண்ட்டு கிட்ட வரும். அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல். ஆனால் விரிச்சோடி கிடக்கு. ஆ நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்தது, அதை கொண்டாந்து இங்கே மாற்றி வச்சுருக்காங்க. மக்களுக்கு வந்து வர்றதுக்கே கஷ்டப்படுறாங்க. இது பூரா பாருங்கள், ஒன்றுமே இல்லை, எல்லாம் காட்டு உள்ளே கொண்டாந்து வச்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரணும்னாக்கா ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் கிட்ட வரணுமா இருக்குது. அதனால் பயந்துக்கின்னு வரதில்ல யாரும் மக்கள். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கட்டுறது வந்து பொதுமக்களுக்காக தான். அந்த பொதுமக்களே வரல அப்படின்னா எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க பார்க்கலாம். அதுவே வந்து நாமக்கல்ல உள்ளே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜனம் வந்ததுங்களாம். நான் இன்றைக்கி தான் புதுசாக வந்தேன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால் இன்றைக்கி இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி பத்தாவது, ஜனமே இல்லை, அப்படியே விரிச்சோடி கிடக்கு. இங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க ரொம்ப கஷ்டம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குலாம், எல்லாம் ப்ரைவேட் தான் போகிறாங்க இங்கே இருக்கிறவங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையெல்லாம் மாறணும். வந்து ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து சிட்டியில் வச்சுட்டு முடியாத பட்சத்துக்கு பெரிய ஹாஸ்பிட்டல் இதை பயன்படுத்திக்கணும். அது வந்து எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல.